ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆம்கோல் சுருக்கம் வராமல் கைகிட்டையும் சுருக்கம் வராமல் எப்படி நம்ம ப்ளவுஸ் வந்து பக்காவாக கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஸ்டமருக்கு மெயினாக வந்து பேக் பார்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, பேக் பார்ட் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஆனால் இவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் தான் வந்து சுருக்கம் அதிகமாக வந்திருக்கு. இந்த பேக் பார்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவங்கக்கிட்ட மெயினாக வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட் தெரியுதுங்களா, இதில் தான் வந்து அவங்களுக்கு சுருக்கம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே மடிப்பு மடிப்பாக இதே போல் சுருக்கம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் மெயினாக உங்ககிட்ட இந்த ப்ளவுஸில் வந்து கட்டிங் பண்ணி காட்ட போகிறது பேக் பார்ட்டு கிடையாது, ஃப்ரண்ட்டு பார்ட்டு, கை, பட்டி கிளாத், இது மூணு தான் மெயினாக நம்ம சரி பண்ணி உங்களுக்கு கட்டிங் பண்ணி ஆகணும். அப்போ இதே போல் இப்படி சுருக்கம் வருதுன்னு இருக்காங்க. சைடுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதே போல் மடிப்பு மடிப்பாக வருங்க. இப்படி மடிப்பு மடிப்பாக ப்ளவுஸ் போடும்பொழுது இப்படி மடிப்பு மடிப்பாக சுருக்கம் வருதுன்னு இருக்காங்க. கைக்கிட்டையும் துணி எக்ஸ்ட்ரா துணி வந்து ஒரு இன்ச் பக்கம் இருக்குது அவங்களுக்கு, தூக்கி புஷ்ஷுன்னு ஃப்ரண்ட் பார்ட்டில் தூக்கிட்டு இருக்கு. பேக் பார்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்போ நம்ம எப்படி எந்த ஐடியாவை பயன்படுத்தி கட்டிங் பண்ணலாம்? ஷோல்டரும் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருக்கு கீழே வந்து ப்ளவுஸில் வந்து அவங்க போடும்பொழுது கழுத்து ரொம்ப அடைச்சாப்பில் இருக்குங்க, ரவுண்ட் ஷேப்பில் வரல, வி ஷேப்பில் ரொம்ப க நெருக்கமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதை தான் நம்ம சரி பண்ணி கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ இவங்களுக்கு ஆம்கோல் அளவு எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவு எட்டரை இன்ச் வருது. அப்போ நான் பேக் பார்ட்டில் கட்டிங் பண்ணி வச்சுருக்க ஆம்கோல் சுற்றளவு அளந்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸில் எட்டரை இன்ச் இருந்துச்சுன்னா இதுலேயும் அந்த எட்டரை இன்ச் சரியாக வரணும். இதில் நம்ம அதிகமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப இப்போ ஒம்பது ஒம்போதரை இன்ச்செல்லாம் சுற்றளவு பெருசாக போயிடுச்சுனாலும் ஆம்கோல்கிட்ட துணி எக்ஸ்ட்ரா தூக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து கை எதனால் சுருக்கம் வருது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ கையை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கை எப்பயும் நீங்கள் கட் பண்ணும் பொழுது அடியில் வந்து கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும், துணி கொஞ்சம் கிராஸில் இருந்தாலும் இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே ஒரு கால் இன்ச் கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள் இதே போல், ஏன்னா கொஞ்சம் பிசுறுது நூல் தெரியும், அதனால் நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு கால் இன்ச் அளவுக்கு இதே போல் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம். இப்போ மெயினாக வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் காட்டன் கிளாத்தாக இருந்தாலும் அடியில் மடிச்சடிக்க ஒரு ஸ்கேல் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரு ஸ்கேல் அளவு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சரியாக ஒன்றரை இன்ச் வரும். அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு இன்ச்சில் ஒரு மடிப்பு, கைக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். எம்மிங் பண்ணி தையல் பிரிச்சிட்டாலும் நீட்டாக இருக்கும். இப்போ இதே போல் இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சுக்கலாம். இப்போ இதே போல் இந்த அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸோடைய லென்த்து எது வர முடியுதுன்னு பார்ப்போம். இங்கெல்லாம் நல்லா இப்படி துணியை நல்லா சரி பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா இதே போல் இப்படி சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸோடைய உயரம், அதுக்கப்புறம் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு. இங்கே இந்த ஆம்கோல் கிட்ட நேராக ஃபஸ்ட்டு ஒரு கோடு, தையலுக்காக ஒரு கோடு மேலே இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து கை சுற்றளவுக்கு நேராக மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு கோடு போடுங்க. இதிலிருந்து நீங்கள் பேக் பார்ட்டில் கட்டிங் பண்ணும் பொழுது ரெண்டு இன்ச் அளவு விட்டால் ரெண்டு இன்ச் வைங்க, ஒன்றரை இன்ச் அளவு வச்சா ஒன்றரை இன்ச் அளவு விட்டுக்குங்க.
இப்போ இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் பக்கம் இதே போல் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு இப்படி போட்டுங்க. போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ நேராக பாருங்கள், இதிலிருந்து அந்த ப்ளவுஸோடைய உயரம் எத்தனை இன்ச் வருதோ அதுக்கு நேராக இப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் கைக்கு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல மேலே கோடு தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அங்கே இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கை டாப்பில் மேலே வந்து ஒரு ஒன்றரை இன்ச் இதே போல் விடுங்க. ஏன்னா கைக்கு எப்பயுமே ஒரு ஒன்றரை இன்ச் இதே போல் மார்க் பண்ணணும் நம்ம. இப்போ அடுத்து நம்ம என்ன அளவு செக் பண்ணணும் அப்படின்னா சைடில் அவங்க கை கட் பண்ணியிருக்காங்களா எத்தனை இன்ச்சு விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். சரியாக ஒரு ரெண்டரை இன்ச் பக்கம் தான் அளவு வருது. இந்த சைடில் அவங்க கட்டிங் பண்ணியிருக்கிறது ஒரு அரை இன்ச் பக்கம் குறையுது. மூணு இன்ச்சுக்கு பதிலாக ரெண்டரை இன்ச் தான் அளவு வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மூணு இன்ச் அளவு இவங்களுக்கு வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கை சுருக்கம் வராமல் இருக்கும். ரெண்டரை இன்ச்சோட நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் உள்ளபடியே வச்சுட்டோம் அப்படின்னா சுருக்கங்கிறது வரும். அதனால் நான் அரை இன்ச் கம்மி பண்ணி மூணு இன்ச் அளவு வச்சு சைடில் அளவை குறைச்சிக்கிறேன். பாருங்க, இதே போல் அளவை கம்மி பண்ணிக்கிங்க. இதே போல் அளவை கம்மி பண்ணிவிட்டு இப்போ மூணு இன்ச் அரை இன்ச்சு நம்ம குறைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த கை கிட்ட கொஞ்சம் சுருக்கம் வர்றது குறையும். அதனால தான். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல இப்படி சுருக்கம் வருதுங்கிறாங்க சைடில். அப்போ நம்ம அரை இன்ச்சு கம்மி பண்ணும் பொழுது அந்த சுருக்கங்கிறது வராது. அந்த எக்ஸ்ட்ரா துணிங்கிறத நம்ம கட் பண்ணி இப்போ இந்த அரை இன்ச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு சுருக்கம் வராது, சைடில் கை சைடில் சுருக்கம் வராது. இப்போ இதே போல் இப்போ மார்க் பண்ணுங்கள். அடுத்து இதே போல் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டோங்களா, அதுக்கும் மேலே ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். அதுக்கும் எத்தனை இன்ச்சு வருதுன்னா ஒரு ஏழு இன்ச்சு பக்கம் வருது. அப்போ ஏழு இன்ச்சுனா ஏழில் பாதி மூன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மூன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு அரை இன்ச்சு, பேக் பார்ட்டுக்கு அரை இன்ச்சு இப்படி ஒரு வளைவு வரைஞ்சிக்கிங்க. மறுபடி இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு வளைவு வரைஞ்சிக்கிங்க. அவ்வளோதான். இப்படி தான் நம்ம கை கட் பண்ணணும். இப்போ இந்த சுற்றளவு எட்டரை இன்ச் பேக் பார்ட்டில் வந்ததுங்களா, அதே எட்டரை இங்கேருந்து வருதான்னு பாருங்கள். அப்படியே டேப்பை பிடிச்சி அந்த எட்டரை இன்ச்சு சரியாக வருது பாருங்கள். இந்த சுற்றளவை நீங்கள் அளவு எடுத்துக்கணும். ஃபுல் சுற்றளவு எட்டரை வருது. பேக் பார்ட்டில் எட்டரை வந்தாலும் ஃப்ரண்ட்டில் எட்டரை வந்தாலும் அதே எட்டரை இன்ச்சு இந்த கையிலையும் நமக்கு சரியாக வரணும். அடுத்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதே கை சுருக்கம் வரத்துக்கு இன்னொரு மிஸ்டேக் இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இதே போல் நம்ம சரி பண்ணி வெட்டும் பொழுது கை சைடில் சுருக்கம் வராது. இதே வந்து உங்களுக்கு இந்த ஷோல்டர்கிட்டே ரொம்ப கொஞ்சம் புஷ்ஷுன்னு தூக்குதுன்னா அதுக்கும் நான் காரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பீஸ் மட்டும் தனியாக எடுத்து அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணணும்.
கையை இதே போல் இது பண்ணிவிட்டு இப்போ அரைஞ்சி குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். இதே போல் கட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து என்ன ஒரு மிஸ்டேக் வரும் அப்படின்னா, கைக்கிட்ட சுருக்கம் வருது அப்படின்னாவே இந்த மிஸ்டேக் இருந்தாலும் கைக்கிட்ட சுருக்கம்ங்கிறது வரும். இப்போ இதுதான் ப்ளவுஸு. இப்போ இதே கையளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தைக்கும் பொழுது இந்த மிஸ்டேக் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு சுருக்கம் வரும். இதுதான் கையோடைய சுற்றளவுங்களா? பாருங்க, இங்கேருந்து இதோட கையோடைய சுற்றளவு முடியுது. பாருங்க, இது வந்து இந்த இடம் ஆம்கோல் சுற்றளவில் ஆம்கோல் சுற்றளவுக்கு மேலே இந்த இடத்துல இருந்து இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு நம்ம தையல் ஓட்டும் பொழுது இப்படி சரியாக வரணும். இதே நீங்கள் இங்கே ஓட்டுற தையலை கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் தள்ளி ஓட்டிடுறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சைடில் பாருங்கள், இங்கே ஓட்டுற தையலை கொஞ்சம் ஒரு சிலர் இப்போ பிகினராக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நகர்த்தி ஓட்டிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னும் காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து கையோட இப்போ மடிச்சு அடிச்சிட்றோம். மடிச்சு அடிச்சுட்டு இப்போ கையோட சுற்றளவை நான் அளவு வைக்கிறேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல இப்படி அளந்து பாருங்கள். தைக்கும் பொழுது அளந்து பார்த்து அப்படி தான் தையல் ஓட்டணும். இப்போ இங்கே தையல் இருக்குங்களா, நான் என்ன பண்ணுறேன், இப்படி தையல் தைச்சிட்டே வரும்பொழுது இப்படி கொஞ்சம் நகர்த்தி த தையல் ஓட்டிடுறோம். இந்த இடத்த இப்படி கொண்டு வந்துடுறோம். இப்படி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு கைக்கிட்ட கன்ஃபார்ம் சுருக்கங்கிறது வரும், தூக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா லூஸ் விழுந்துடும். அந்த கையோடைய சுற்றளவு ஃபிட்டிங்காக அமையலை அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் அதை விட்டு தையல் ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்கு கைக்கிட்ட வந்து சுருக்கங்கிறது வந்துடும். அதை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. பாருங்கள், இப்படி தான் தூக்கிகிட்டு இருக்கோம். அவங்க போடும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் துணி எக்ஸ்ட்ரா விடுறீங்களோ அந்த அளவுக்கு தூக்கிக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ எதனால் உங்களுக்கு கைக்கிட்ட லூஸ் வருதுங்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்படி இது வச்சுக்கிறீங்களா? இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி கிராஸாக இப்படி கொஞ்சம் தான் கொண்டுட்டு வந்துடுறீங்கன்னு வச்சிங்களேன். ஏன்னா ஒரு சிலர் இப்போ லென்த்தாக கையெல்லாம் போடும் பொழுது கர சமமாக வந்து அந்த கை சுற்றளவுக்கு நேராக ஜாயின் பண்ண மாட்டோம். அப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணும்பொழுது கொஞ்சம் நகர்த்தி லைட்டாக கையை வந்து ஜாயின் பண்ணிட்டாலும் சுருக்கங்கிறது விழுந்துடும். இனி அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டில் எதனால் ஷோல்டருக்கு கீழே சுருக்கம் வருதுங்கிறத இப்போ மெயினாக பார்த்துடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியில் நான் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நேராக. ஏன்னா வந்து இப்போ நான் பேக் பார்ட் வந்து இதில் வந்து நான் சொல்லிக் கொடுக்க கிடையாது. மெயினாக வந்து இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டு கை பட்டி கிளாத். ஏன்னா நமக்கு இந்த முன் பொசிஷனில் இதே போல் சுருக்கம் வந்தால் நீங்கள் இந்த ஐடியாவை பயன்படுத்தி நீங்கள் கட்டிங் பண்ணி பாருங்கள், சுருக்கங்கிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு வராது. இப்போ இதே போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தையலுக்காக கொஞ்சம் விட்டுக்கணும்.
இப்போ எனக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கிறதுனால இந்த சைடில் அந்த கரப்பாக இருக்கிறதுனால இதையும் நான் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்பயும் நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கிளாத்தும் சமமாக நமக்கு இருக்கணும். கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் வந்தாலும் நம்ம இதே போல் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் பேக் பார்ட்டு துணியை போட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டு நம்ம கட் பண்ணணும். இப்போ அப்படியே பேக் பார்ட்டு துணியை எடுத்து இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம எப்பயும் என்ன பண்ணணும், கால் இன்ச்சு வந்து நகர்த்தி இதே போல் அப்படியே பேக் பார்ட்டு துணியை தூக்கி போட்டுங்க. அந்த கால் இன்ச்சு எதுக்காக அப்படின்னா நம்ம கொக்கி பட்டி வீப்பட்டி தையல் ஓட்டுவாங்கள்ல, அதுக்காக கொஞ்சம் லைட்டாக அப்படி நகர்த்தி போட்டுக்குங்க. அப்போ உங்களுக்கு இந்த மெயினாக இந்த அளவுகள் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சாக இருந்தாலும் நம்ம அதை சரியாக செஞ்சோம் அப்படின்னா தான் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் மிஸ்டேக் வராது. ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டாலும் அவங்களுக்கு அது எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோமோ அது வந்து கஸ்டமருக்கு அந்த இடம் வந்து மெயினாக மிஸ்டேக்குங்கிறது வந்துடும். பாருங்கள், இப்போ வி பட்டிக்கும் கொக்கி பட்டிக்கும் நான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு தான் பேக் பார்ட்டை இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ எந்த ஷேப்பில் வந்து இந்த பேக் பார்ட் இருக்கோ அந்த அளவு அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த ஆம்கோல் வளைவு தெரியுதுங்களா, அப்படியே அதுலேயே அப்படியே மார்க் பண்ணிட்டு வாங்க. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, அடுத்து க நெக்கு கிட்டேயும் இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ சரியாக இதே போலே மார்க் பண்ணி நான் எடுத்துட்றேன். எடுத்துட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி தையலுக்கும் விட்டுருக்கோம், அதனால் வந்து எக்ஸ்ட்ராலாம் விட தேவையில்ல. இப்போ அடுத்த அளவு என்ன அப்படின்னா, இதில் மட்டும் நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்ட்டு மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இவங்களுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணும்னு இருக்காங்க. கழுத்து வந்து ரொம்ப நெருக்கிக்கிட்டு இருக்கு, முன் கழுத்து வந்து நெருக்கி நெருக்கமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ நான் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். இப்போ இதே போல் கேப் தெரியுது பாருங்கள். இந்த நெக்கு வந்து கடைசி வரைக்கும் வரல பாருங்கள், கொஞ்சம் கேப் தெரியுது. நெக்கு வந்து ரொம்ப வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் இப்போ நம்ம கட் பண்ணணும். இதே போல் வி ஷேப்பில் கட் பண்ணி நெக்கை வந்து ரொம்ப நம்ம நெருக்கமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் அவங்க கொக்கி இழுத்து போடும் பொழுது என்னாகும் அப்படின்னா இந்த இடத்துல கோடு விழுந்துடும் பாருங்கள். இந்த இடம் தெரியுதுங்களே, அவங்க கொஞ்சம் முன்னாடி போடுறது நல்லா ரொம்ப தம் பண்ணி இப்படி நெ நெருக்கி போடும் பொழுது அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு கீழே அப்படியே கோடு மாதிரி விழுக்கும். அதனால் நம்ம இந்த ஷேப்பில் இப்படி வச்சு நான் ரவுண்ட் கொடுத்துக்கிறேன் நல்லா. அவங்க நெக்குடைய உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த உயரத்துக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோடு தையலுக்காக ஒரு கோடு போட்டுட்டு அகலத்தை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படியே. இது ஷோல்டர் பிடிப்போம். அந்த ஷோல்டர் பிடிச்சதுக்கு கீழே இப்படி அகலப்படுத்திக்கலாம் கொஞ்சம், அவ்வளோதான். இப்படி நம்ம ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கணும். இப்போ அடுத்து இந்த தையலுக்காக ஒரு கோடு தெரியுது பார்த்தீங்களா, அதில் ஒரு வளைவு.
இப்போ நான் தையலுக்காக ஒரு கோடு போட்டிருந்தேன் பாருங்கள், அதில் ஒரு வளைவு. இப்போ நம்ம கட் பண்ணும் பொழுது இந்த ஃபஸ்ட்டு வளைவில் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து நெக் பீஸ் வச்சு தைக்கும் பொழுது இந்த வளைவு நமக்கு சரியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ அடுத்த அளவு நம்ம ஷோல்டருக்கு கொஞ்சம் கிளாத் விட்டுக்குங்க. இதே போல் ஒரு அரை இன்ச் விட்டுக்குங்க. அரை இன்ச் விட்டுட்டு இப்போ அடுத்து இந்த ஆம்கோல் அளவு வரைஞ்சிக்கணும் சரியாக. இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்பயும் நம்ம ஆம்கோல் கட் பண்ணும் பொழுது பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட் வந்து குடஞ்சி அரைஞ்சி கண்டிப்பாக கட் பண்ணி தான் ஆகணும். அனைத்து ப்ளவுஸ்க்குமே கட்டிங் பண்ணினீங்கன்னா தான் சுருக்கங்கிறது வராது. நீங்கள் பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட்டு பார்ட்டையும் ஒரே அளவாக வச்சு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுருக்கங்கிறது உங்களுக்கு கஸ்டமருக்கு கன்ஃபார்ம் வரும். அனைத்து ப்ளவுஸ்க்குமே வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டில் அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணணும். இப்போ அரை இன்ச்சு நான் வளைவு நல்லா சேஃபாக அப்படி வரைஞ்சிக்கிறேன். இப்போ அரை இன்ச்சில் பாருங்கள், கீழே இந்த இடத்துல தான் நம்ம கட் பண்ணணும். அந்த ரெண்டாவது கோடு தெரியுதுங்களா, அதில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ அடுத்து இன்னொரு அளவு, அடுத்து இந்த மெயின் அளவு. இப்போ சைடில் வந்து அவங்களுக்கு சுருக்கம் வருதுன்னு இருக்காங்க, மடிப்பு மடிப்பாக சுருக்கம் வருதுன்னு இருக்காங்க. ஃப்ரண்ட்டு பார்ட்டில் மடிப்பு மடிப்பாக சுருக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஆம்கோலுக்கு நேராக அந்த ஜாயிண்டை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடம் வருதுங்கள, நான் இப்போ மேலே மார்க் பண்ணுறேன், கீழே பண்ணக்கூடாது, மேலே பண்ணணும். அவங்களுக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டில் சுருக்கம் கேட்டால் சுருக்கம் சுருக்கமாக வருதுன்னு சொன்னாங்கன்னா சைடில் கீழே பண்ணாதீங்க, மேலே தான் பண்ணணும். அப்போ நம்ம கீழே பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அதே மிஸ்டேக் நம்ம தைச்சி கொடுத்தாலும் அதே மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஒரு நாலு இன்ச் வந்து மேலே ஒரு அரை இன்ச் பக்கம் நான் குறைச்சிக்கிட்டேன், அரை இன்ச் கம்மி பண்ணி சைடில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதை பட்டி கிளாத் நான் கட் பண்ணும் பொழுது அதுக்கு விளக்கம் சரியான விளக்கம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த இடத்த வச்சுக்கிங்க, கொக்கி பக்கம் இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ நம்ம டாட் பிடிப்போம். இப்போ பட்டி கிளாத்துக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள், அடுத்து தையலுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள், அடுத்து நம்ம டாட் பிடிப்போம். நடு சென்டர் டாட் பிடிக்கிறவங்கள அதுக்காக ஒரு மார்க் பண்ணுங்கள் கால் இன்ச்சில். இதே போல் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துணி வந்து கரெக்டாக அந்த காஜா பட்டன் பட்டி கச்சிதமாக அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஹைட்டே வந்துடும். இப்போ ஷோல்டருக்கு நம்ம அரைஞ்சி விட்டோங்கள்ல, அதிலிருந்து இந்த இடத்த இப்போ மெயினாக உங்களுக்கு இதுலேயும் ஒரு மிஸ்டேக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ப்ளவுஸை வந்து ஷோல்டர்லேருந்து மெயின் டாட் அளவு எடுக்கும் பொழுது துணியை இழுக்காமல் அளவு எடுக்கணும். இந்த ஷோல்டருக்கும் மெயின் டாட்டுக்கும் நீங்கள் துணியை இழுத்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஷோல்டருக்கு கீழே ஃப்ரண்ட் பார்ட்டில் சுருக்கங்கிறது கன்ஃபார்ம் வரும். இப்போ இப்படி வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஷோல்டருக்கும் மெயின் டாட்டுக்கும் இப்படி எடுத்துங்க.
இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் இப்படி துணியை இழுக்கக்கூடாது. எந்த அளவு இருக்கோ அதே அளவு தான் வச்சுக்கணும். சரியாக எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். இப்படியே துணியை இழுக்காமல் இப்படி அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க், மறுபடியும் ஒரு மார்க் பண்ணிக்கணும். இதே நீங்கள் கொஞ்சம் இப்படி இழுத்து இப்படி அளவு வச்சு பாருங்க, இப்படி கொஞ்சம் லைட்டாக இழுத்து இப்படி அளவு வச்சிட்டிங்கனாலும் அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா துணிங்கிறது வந்துடும். மெயினாக வந்து நமக்கு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அரை இன்ச் ஒரு இன்ச் டிஃப்ரெண்ட் வந்து அதிகமாக போனாலும் மிஸ்டேக் வந்துடும், கம்மியாக போனாலும் மிஸ்டேக் வந்துடும். அதனால் நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் அவங்களுக்கு எப்படி இருக்கோ நீங்கள் அளவு எடுத்து தைச்சாலும் சரி, அவங்களுக்கு அளவு எடுத்து தைக்கும் பொழுதும் கரெக்டாக அளவு எடுத்து தைங்க. இதே உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த பாடி சுற்றளவுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு இப்போ முப்பத்தெட்டு இன்ச்சு நாற்பது இன்ச்சுலாம் வருதுன்னா ஒரு ஒரு சிலருக்கு இந்த மார்பு சுற்றளவு கீழே இறங்கி இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் மார்பு சுற்றளவுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணி தான் நம்ம கட்டிங் பண்ணணும் எப்பயுமே. அப்போ இதே போல் நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்ட்டை நீங்கள் அளவு வைக்கும் பொழுது நல்லா இழுத்து இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா இப்படி இப்போ பாருங்க, இந்த துணியெல்லாம் அப்புறம் எங்கே போய் நிற்கும் அப்படின்னா அந்த ஷோல்டருக்கு மேலே வந்து தான் நிற்கும். சைடில் அந்த ஷோல்டருக்கு இது பாருங்கள், இந்த ஷோல்டர்கிட்ட கீழே இதே போல் எல்லா துணியும் இந்த எவ்வளோது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்களோ அந்த கிளாத்தெல்லாம் வந்து முன்னாடி நின்றுக்கும். அப்போ அவங்களுக்கு ஷோல்டருக்கும் கீழே மடிப்பு மடிப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு நமக்கு அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த அளவு மெயினாக நீங்கள் சரி பண்ணி கட்டிங் பண்ணுங்கள். இப்போ ஷோல்டர் வந்து எங்களுக்கு வந்து லூஸாக வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சொல்கிற கஸ்டமருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி ஒரு கால் இன்ச்சில் கிராஸ் எடுங்க. அந்த ஷோல்டர்கிட்ட அந்த கழுத்துக்கிட்ட ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணி இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிலர் வந்து ஃப்ரண்ட்டு கழுத்தும் அதிகமாக கேட்பாங்க, பேக்லேயும் வந்து அதிகமாக கேட்பாங்க. முன் கழுத்தும் பின் கழுத்தும் ரொம்ப இறக்கம் கேட்குறவங்களுக்கு இப்படி கிராஸ் பண்ணிக்கிங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஷோல்டருங்கிறது லூஸுங்கிறது வராது. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஷோல்டர் அதே போல் வந்து இறக்கம் கேட்குறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் இப்போ நான் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். இதே போல் இப்படி சேஃப் கொடுத்து வரைஞ்சிட்டு அடுத்து வந்து நம்ம இப்போ கொக்கிக்கும் வீக்கும் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டதுனால நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிலிருந்து இந்த டாட் அளவு வச்சுக்கோங்க. இதே போல் இந்த மெயின் டாட் அளவு எங்கே முடியுதோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸில் இந்த மெயின் டாட்டோடைய உயரம் எத்தனை இன்ச் இருக்கோ அதே போல் வச்சுக்கோங்க. இதிலிருந்து நான் எத்தனை இன்ச் வைக்கிறேன் அப்படின்னா உங்கள் கப் ஷேப் வந்து மீடியமாக கேட்டதுனால ரெண்டு இன்ச் வைக்கிறேன். தையலுக்கு விட்டது போக மூணு, அதுலேருந்து ரெண்டு இன்ச் வைக்கிறேன். கப் ஷேப் வந்து நீங்கள் மீடியமாக கேட்டாங்கன்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சே வச்சுக்கலாம். ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு வந்து ரெண்டரை மூணு இப்படி வச்சுக்கலாம்.
இப்போ அடுத்து இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்து மெயின் டாட்டோடைய உயரம் அவங்களுக்கு எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்க்குறேன். நம்ம தையலுக்கு விட்டுட்டு அதுலேருந்து அந்த மெயின் டாட் எந்த அளவில் நிற்குதோ அந்த அளவில் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்கேலால் வரைஞ்சிக்கிறேன். இதே போல் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு, மறுபடியும் ஒரு கோடு, இதே போல் மார்க் பண்ணிவிட்டு இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ சென்டர் டாட் வந்து அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில நம்ம டாட் பிடிப்போங்கள்ல, அதில் இப்போ எனக்கு சரியாக வந்து அஞ்சு இன்ச் பக்கம் வருது. அதில் பாதி ரெண்டரை இன்ச் வச்சுக்கிறேன். ரெண்டரை இன்ச் வச்சுட்டு இதிலேருந்து ஒரு மூணு இன்ச் மூணு இன்ச் அளவு வச்சு இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன பண்ணணும், ஒன்றரை இன்ச் இடைவெளி கேப் வருதான்னு பாருங்கள். இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் கிட்டேருந்து வருது பார்த்திங்களா, அந்த டாட் வந்து இந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஒன்றரை இன்ச் வைங்க. ஒன்றரை இன்ச் தையல் வ தையலுக்கு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுட்டு அதிலிருந்து இந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி இப்படி சேஃப் கொடுத்து இப்படி வரைஞ்சிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ த்ரீ டாட்டும் இதே போல் நீங்கள் பிடிச்சி பாருங்கள், எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரவே வராது. அடுத்து இதே போல் கட் பண்ணிவிட்டு இப்போ சைடில் வந்து நான் மேலே மார்க் பண்ணேன் பார்த்தீங்களா, கீழே பண்ணாத மேலே மார்க் பண்ணி இப்போ இங்கே கட் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கும் இப்போ உங்களுக்கு நான் டிப்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு கோட்டோடு நான் அந்த வளைவு கொடுத்துக்கிறேன், கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணிட்டோம். நான் அந்த கிராஸுங்கிறது கட் பண்ணலை. இதே ஷோல்டர் ரொம்ப கழுண்டு வரவங்களுக்கு மட்டும், ரொம்ப இறக்கம் கேட்குறவங்களுக்கு மட்டும் கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ரெண்டாவது வளைவு தெரியுதுங்கள்ல, குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு வளைவு போட்டோம் பாருங்கள், அதோட தான் நம்ம இப்போ கட் பண்ணணும். இதோட இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் கட் பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் இந்த சைட்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த டாட்டுக்கிட்ட எல்லாமே சிசர் கட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல தையலுக்கு வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச் வச்சுருந்தா அதே அந்த ஒன்றரை இன்ச் அளவு வச்சு ரெண்டு இன்ச் அளவு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சில் வச்சு இப்படி மார்க் பண்ணி சிசர் கட்டு கொடுத்துக்குங்க. இதே போல் சிசர் கட்டு கொடுத்துட்டு அடுத்து நம்ம பட்டியோட அளவு. இப்போ பட்டியோட அளவு மெயினாக வந்து இதை நல்லா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பட்டி கிளாத்துக்கு துணி வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பட்டிக்கும் வந்து துணி அதிகமாக இருந்ததை இப்படி மடிச்சுக்கிங்க. இந்த ஷேப்பில் இப்படி மடிங்க.
இப்படி இந்த ஷேப்பில் நீங்கள் மடிக்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பட்டி கிளாத்துக்கு வந்து வேறு துணி வந்து கலர் துணி கொடுக்க தேவையில்ல. இப்போ இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃப்ரண்ட்டு பார்ட் அளவை வைங்க. அப்படியே அந்த ஃப்ரண்ட்டு பார்ட் அகலம் இருக்குல்ல, அதை அப்படியே அளவு வச்சு பாருங்கள். இப்போ இங்கே வந்து இதே போல் நீங்கள் கட் பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ரா துணி வந்து இந்த தையலுக்கு விட தேவையில்ல. பிசுறுங்கிறது கொஞ்சம் கூட வரவே வராது உங்களுக்கு. பட்டி கிளாத் நீங்கள் இப்படியும் கட் பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டை சரியாக இருக்குங்களா? அப்போ நம்ம டாட் பிடிப்போம், அதனால் ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட்டு பார்ட்டை விட பட்டி கிளாத் கட் பண்ணும் பொழுது ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. கம்மி பண்ணிவிட்டு இப்போ நல்லா அப்படி இதே போல் மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இப்போ அளவு ப்ளவுஸில் பட்டி அளந்துக்கலாம். இப்போ இந்த கொக்கி பட்டிக்கிட்ட அதே அளவே நான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த அடியில் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட தேவையில்ல. ஃபஸ்ட்டு ஒரு மார்க், மேலே ஒரு மார்க். மேலே மட்டும் நீங்கள் தையலுக்கு விட்டிங்கன்னா போதும். அடியில் வந்து பிசுறுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை, அதனால் நம்ம அப்படியே வச்சுக்கலாம் அளவு. இப்போ சைடில் இப்போ சைடில் இந்த பட்டி கிளாத் எங்கே தெரியுதோ முடியுதோ அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணணும். இப்போ மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணினேன், இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டில் மேலே வந்து மார்க் பண்ணினேன், கீழே வந்து மார்க் பண்ணாமல் மேலே மார்க் பண்ணினேன். அப்போ இந்த எக்ஸ்டெண்ட் படுத்துறது எந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டி கிளாத்தில். அப்போ மறுபடியும் இன்னொரு மார்க் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நம்ம சைடில் தைக்கும் பொழுது அளவு கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட்டு பார்ட்லேயும் இந்த சுருக்கங்கிறதும் வராது. இங்கே வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியதான். பட்டி கிளாத்துக்கிட்டு இதே போல் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டில் அவங்களுக்கு எத்தனை இன்ச் அளவு வருதுன்னு அளந்து பாருங்கள். இப்போ தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் பக்கம் வருது. அப்போ அந்த மூணு இன்ச் அளவு இதே போல் வைங்க. இப்போ மூணு இன்ச் அளவை இதே போல் வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இவங்களுக்கு கப் ஷேப் மீடியமாக கேட்டதுனால ஒரு முக்கால் இன்ச் பக்கம் அளவு விட்டுக்கிட்டால் போதும். ஒரு இன்ச் தேவையில்ல, ஒரு முக்கால் இன்ச்சில் அளவு விட்டுக்கிறேன். அளவு விட்டுட்டு இப்போ இதிலேருந்து இதே போல் மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மேலே தெரியுதுங்களா கோடு, அதோட மார்க் பண்ணிக்குவோம். இப்படி தான் நீங்கள் பட்டி கிளாத் வந்து கட் பண்ணணும். யாராவது சைடில் சுருக்கம் வருதுன்னு சொன்னாங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டை சைடை குறைச்சி பட்டி கிளாத்தில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் சைடில். இதே போல் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டில் மடிப்பு மடிப்பாக வந்து ஆம்கோலுக்கு கீழே சுருக்கங்கிறது வராது. அவ்வளோதான். இப்போ பட்டி கிளாத்தும் கட் பண்ணியாச்சு. இனிமேல் எப்பயுமே இப்போ பாருங்கள், இப்போ பட்டி கிளாத் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா இதே போல் தான் வரும். அவ்வளோதான், இப்படி தான் வரும் பட்டியோட கிளாத்து. பிசுறுங்கிறதே அடியில் கொஞ்சம் கூட இருக்காது. அப்படியே நீங்கள் ஒரு தையல் ஓட்டி அப்படியே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் இணைச்சி ஜாயின் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் ப்ளவுஸ் சூப்பராக ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நெக் பீஸ் கட் பண்ணும் பொழுது எப்பயுமே துணி வந்து கிராஸில் வருதான்னு நீண்டு கொடுக்குதான்னு பார்த்து செக் பண்ணி இங்கே பாருங்கள், இதே போல் கிராஸில் எப்பயுமே கட் பண்ணிக்கிங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆம்கோலுக்கு கீழே ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வந்தால் எப்படி சரி பண்ணி கட் பண்ணுறது, கை கிட்டையும் சுருக்கம் வந்தால் எப்படி நம்ம சரி பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஷோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வந்தாலும் எப்படி கட் பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நிறைய உற்சாகமான வீடியோக்கள் அதிகமாக போடுறேன். உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங் அது இல்லாத உங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனலில் அதிகமாக வந்துட்டு தான் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.